முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அரபி குலத்தில் பிறந்தாங்க, அரபிகளிடத்தில் பிறந்தாங்க, அதனால அவர்கள் அரபி மொழி பேசினார்கள் என்பது உலகத்திற்கே தெரியும். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அரபி மொழியை தாய்மொழியாக கொண்டவர்கள். அதே போன்று சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அரபி மொழி பேசியவர்கள். ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அரபி மொழி பேசியவர்கள். ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அரபி மொழியை பேசியவர்கள். இப்படி அரபி மொழியை யாரெல்லாம் தாய்மொழிகளாக கொண்டிருந்தார்களோ அவர்களை எல்லாம் இப்னு அப்பாஸ் அவர்கள் வரிசைப்படுத்தி கூறுவார்கள். ஏன்னு சொன்னால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுவார்கள், வல்லதீ நஃப்ஸி பியதிஹி, என்னுடைய உயிர் யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறதோ அவன் மீது சத்தியமாக, மா அன்ஸலல்லாஹு வஹ்யன் கத்துன் அலா நபி, நபிமார்களுக்கு அல்லாஹ் தஆலா வஹியை இறக்குவதாக இருந்தால் வபைனஹு வபைன இல்லா அரபியா, அரபியில தான் அல்லாஹ் தஆலா எல்லா நபிமார்களுக்கும் வஹியை இறக்குவதாக இருந்தால் அரபியில தான் இறக்கி வைத்தான். யுவல்லிகு கௌமஹு பிலிசானிஹி, எல்லா நபிமார்களும் அவர் அவர்களிடத்தில் எந்த மொழிகளை பேசினார்களோ அந்த மொழியில் அவர்களுக்கு அவர்கள் தர்ஜுமா செய்வார்கள் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லி காட்டுவார்கள். நான் உலகத்திற்கு வந்த எல்லா நபிமார்களும் அரபி மொழியை தெரிந்தவர்கள் தான். மாத்திரமல்ல, உலகம் முழுவதும் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலகட்டத்தில் மிகப்பெரிய ஒரு வெள்ளப்பிரளயம் ஏற்பட்டது. மிகப்பெரிய ஒரு வெள்ளப்பிரளயம் ஏற்பட்டது. கிட்டத்தட்ட 150 நாட்களுக்கு மேலாக அவர்கள் சென்ற அந்த கப்பல் சுற்றி கொண்டே வந்தது உலகம் முழுவதும். ஒரு மலையின் மீது அல்லாஹ் தஆலா அவனுடைய கட்டளையின்படி அந்த கப்பலை நிற்க வச்சான். அந்த கப்பலை விட்டு இறங்கும் பொழுது எந்த இடத்தில் இறங்கினார்களோ அந்த கப்பல்ல நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கொண்டு ஈமான் கொண்டவர்கள் 80 பேர் ஈமான் கொண்டார்கள். அது ஒரு உலகத்தில் அந்த வெள்ளம் முடிஞ்சு அந்த பிரளயம்லாம் முடிஞ்சு கப்பலை விட்டு இறங்கும் பொழுது எந்த இடத்தில் இறங்கினார்களோ அந்த இடத்திற்கு சமானூன் என்று பெயர் வைத்தார்கள் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். சமானூன் என்ற பெயர் வைத்து அந்த ஊரை உருவாக்கினார்கள். என்று சொன்னா 80 அப்படின்னு அர்த்தம். சமானூன் அப்படின்னு சொன்னா 80 நபர்கள் இறங்கியதன் காரணத்தினால் அவர்கள் எந்த இடத்தில் இறங்கினார்களோ அந்த இடத்திற்கு சமானூன் என்று பெயர் வைத்து அந்த ஒரு ஊரை உருவாக்கினார்கள். இரவு தூங்கிவிட்டு காலையில் விழிக்கும் பொழுது ஒவ்வொரு நபர்களும் ஒவ்வொரு பாஷை பேசினார்கள். ஒவ்வொரு 80 பேரும் 80 மொழி பேசினார்கள். 80 மொழி பேசக்கூடியவர்களில் ஒருவர் அரபி பேசினார். எல்லா மொழிகளுக்கும் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களுக்கு தர்ஜுமா செய்தார்கள் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுவார்கள்.
அந்த அளவுக்கு அரபி மொழி அல்லாஹ் தஆலா முஸ்லிம்களுக்கு இந்த அளவுக்கு தெய்வீக மொழியாக மாத்திரமல்ல, அவர்களுடைய வணக்க வழிபாட்டின் முறைய மொழியாக ஆக்கப்பட்டிருப்பதற்கு காரணம் சொர்க்கத்திலும் மனிதர்கள் அந்த மொழியை பேசுவதற்கு காரணத்தினால்தான். உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லி காட்டுவார்கள், அரபி மொழியை நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள், ஏனென்று சொன்னால் அதுதான் உங்கள் மார்க்கம். மார்க்கத்தை அறிவதாக இருந்தால் நீங்கள் அரபி மொழியை கட்டாயமாக நாம் பின்பற்றி ஆக வேண்டும் என்றால் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் குழப்பவாதிகள் வந்து கொண்டே இருப்பார்கள். அது மாற்று மத சகோதரர்களாகவும் இருப்பார்கள், நம் இஸ்லாத்தில் இருந்து கொண்டே குழப்பத்தை உருவாக்கக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள். எகிப்தில் கூட சமீபத்தில் முஸ்தபா கமால் என்று சொல்லக்கூடிய ஒருவர், நாமே அரபியிலேயே நம்மளுடைய வணக்க வழிபாடுகளை நிறைவேற்ற வேண்டும், நாம நம்மளுடைய மொழியிலே என்ன செஞ்சுக்கலாம், எகிப்தில ஒரு பகுதியில் அவர்கள் பேசக்கூடிய மொழியிலேயே நாம நம்மளுடைய மொழி, உதாரணத்துக்கு சொல்வதாக இருந்தால் வாழ்ந்து சொல்லும் பொழுது அரபியைத்தான் உபயோகப்படுத்தி ஆக வேண்டும். முஸ்லிம்களாக இருந்தால் உலகத்தில் எந்த கடகோடியில் வாழ்ந்தாலும் சரி, அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் என்று சொன்னதிலிருந்து இறுதியாக வாங்கை முடிக்கின்ற வரைக்கும் அரபி வார்த்தையை தான் நாம் உபயோகப்படுத்தி ஆக வேண்டும். தக்பீர் கட்டுவதாக இருந்தாலும் சரி, தக்பீர் கட்டிவிட்டு இறுதியாக சலாம் கொடுக்கின்ற வரைக்கும் அதில் அரபி மொழியைத்தான் நாம் உச்சரிப்பு செய்து ஆக வேண்டும். ஆனால் முஸ்தபா கமால் என்பவன் என்ன செஞ்சான்னு சொன்னா, நாம ஏன் அரபியில பேசணும், நாம நம்ம மொழியிலேயே நம்மளுடைய வணக்கத்தை நிறைவேற்றலாம் என்பதாக. உதாரணத்துக்கு அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் மிகப்பெரியவன் அல்லாஹ் மிகப்பெரியவன். இப்படி கொஞ்ச நாள் என்ன செஞ்சிருச்சு, தக்பீர் கட்டணும்னு சொன்னா அல்ஹம்து சூரா வருவோம், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர் ரஹ்மான் ரஹீம், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே உரித்தானது, அவன் இரக்கமுடையவன், இன்னும் மிக இரக்கமுடையவன், மாலிகி யௌமித்தீன், தீர்ப்பலானனுடைய அதிபதி. இப்படி நாம தக்பீர் கட்டதிலிருந்து தமிழிலேயே நாம் அல்ஹம்து சூரா ஓத ஆரம்பிச்சுன்னு சொன்னா நம்மளுடைய தொழுகையெல்லாம் என்ன கதிக்கு செல்லும் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இதைத்தான் முஸ்தபா கமால் என்ன செஞ்சான், தன்னுடைய மக்களுக்கு மத்தியில புதுசா இஸ்லாத்தை பரப்புகிறேன் என்ற ரீதியில இப்படி சொன்னான். அதனால தான் மார்க்கை என்ன செய்யணும்னு சொன்னால், தொழுது கொண்டு இருப்பவரோ அல்லது தொழுது கொண்டு இருப்பவருக்கு மற்றவரோ சலாம் சொல்வது கூடாது.